இன்னைக்கு வந்து நான் வந்து சண்டே ஸ்பெஷலாக மீன் குழம்பு செய்ய போகிறேன். ஸோ அதுதான் உங்களுக்கு எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு செஞ்சு காமிக்கிறதுக்காக வந்தேன். பட் வந்து செஞ்சு காமிக்கிறதுக்கு இங்கே கம்ஃபர்டபுளாக வந்து இந்த ட்ரைபோட நிப்பாட்ட முடியல என்னால். அதனால வந்து இது வந்து சால மீனும் தென் வந்து ஊளி மீன் வாங்கிடுச்சு. ஸோ அதுக்குள்ள தலையும் ஆக்சுவலாக நான் ரசமும் பொரிக்கவும் மட்டும் செய்வேன்னு நினச்சேன். ஆனால் வந்து எனக்கு குழம்பு செய்யணும்ட்டு ஒரு மைண்ட் இருந்ததுனால ஸோ குழம்பு செஞ்சு ரசமும் செஞ்சு பொரிக்கவும் செய்வோம் அப்படின்ட்டு சால மீன் கொஞ்சம் இருந்துச்சு. தென் வந்து அதில் உள்ள ஹெட் ஓகேவா. ஸோ இதெல்லாம் வந்து எடுத்து தனியாக வச்சுட்டு இதை மட்டும் குழம்பு செய்யறதுக்கு கொஞ்சமாக குழம்பு செய்வோம். தென் வந்து ஊளி மீனை நல்லா வாஷ் பண்ணிட்டு தென் வந்து அதில் மசாலா மசாலா என்னெல்லாம் போட்டோம்னா வந்து கார்ன்ஃப்ளவர், அதுக்கப்புறம் வந்து உப்பு, தென் வந்து டர்மரிக் பவுடர், அதுக்கப்புறம் வந்து பெப்பர், சில்லி பவுடர், அப்புறம் வந்து ஃபிஷ் ஃப்ரை பவுடர் பவுடர் அப்புறம் வந்து கொஞ்சோண்டு கலருக்காக அந்த கேசரி பவுடர் ஓகேவா. ஸோ இதெல்லாம் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். தென் வந்து ஸ்டவ்ல கடாய் வச்சுட்டு கடுகு, தென் வந்து வெந்தயம் ஓகேவா. ஸோ இதெல்லாம் போட்டுட்டு இதில் இப்போ வந்து வெங்காயம், சின்ன வெங்காயமும் கொஞ்சம் பெரிய வெங்காயம், தென் மிளகாய். ஸோ இதெல்லாம் வந்து ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ அதையும் போட்டுக்கலாம். தென் கருவேப்பிலை வாஷ் பண்ணிட்டு போட்டுக்கணுமா. தென் வந்து தக்காளி, ரெண்டு தக்காளி கட் பண்ணி வைக்க போறேன். ஸோ அதை வந்து போட போறேன். ஸோ இது வந்து ரெண்டு தக்காளி. ஸோ அதை வந்து அப்படியே இதில் போட போறேன். இது கூடவே கொஞ்சோண்டு உப்பு. சரி பார்ப்போம் எப்படி செஞ்சு. நம்ம வந்து சாப்பிட்றதுக்காக தான் வாழவே செய்யணும் அப்படிதானே. ஸோ நமக்கு பிடிச்சதான் சாப்பிட்டு ஹாப்பியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒன்று செய்யறேன்னு சொல்லி இப்போ ரெண்டு ஆக்கிட்டேன். ஸோ வந்து இப்போ பாருங்க, நிற்கவே மாட்டேங்குது, கையில் வேற சுட்டிட்டு. ஸோ நல்லா வந்து மசிஞ்சு வந்தாதான் நம்ம வந்து இது பண்ணணும் மசாலா ஓகேவா. ஸோ அதோட சேர்த்து ரசமும் சேர்த்து செஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சரி ஓகே, வெயிட் பண்ணு. இதில் புளியை ஊற்றிட்டா ரெண்டு இதுக்கும் சேர்த்து தான் புளி கரைச்சிருக்கேன். ஸோ வந்து இதில் புளியை ஊற்றிட்டா அடுத்தது ரசம் செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து என்ன பண்ணுறோம்னா டர்மரிக் பவுடர், தென் வந்து சில்லி பவுடர், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள், இல்லை மீன் குழம்பு மசாலா தூள் இருந்ததுன்னா அது ஓகேவா. ஸோ அந்த ரெண்டுல எதுனாலும் போடலாம், குழம்பு தூள் ஆர் மீன் குழம்பு மசாலா தூள் ஓகேவா. மஞ்சள் தூள் கொஞ்சமா, மிளகாய் தூள் கொஞ்சமா, உங்களோட உரப்புக்கு தகுந்த மாதிரி எவ்வளவு வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க ஓகேவா. மல்லித்தூள் வேணா சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம், பட் நான் சம்டைம்ஸ் சேர்ப்பேன். இது மீன் குழம்பு மசாலா.
இதோட மல்லித்தூள் சேர்க்கணும்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா இதுலேயே மல்லிலாம் சேர்த்து தான் அரைச்சி வச்சிருப்பாங்க. பட் எனக்கு தோணுச்சுன்னா நான் சம்டைம்ஸ் அதுவும் சேர்த்துப்பேன். சரி ஓகே, நீங்கள் இதையே வச்சு செய்வோம். நல்லா அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். சின்ன வெங்காயம் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் கொஞ்சோண்டு வச்சிருந்ததுனால நான் அதை வாங்க மறந்துட்டேன். ஸோ வாங்கலை, சின்ன வெங்காயம் வாங்காததுனால இப்போதைக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக சின்ன வெங்காயம் இருந்துச்சு. தென் வந்து அது போடுறது நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அதே நேரத்தில் அதுக்கு நிறைய வேலை பார்க்கணும். நல்லா ரெண்டு பக்கமும் உரிச்சு அதை உரிச்சு குட்டி குட்டி வெங்காயமாக தானே இருக்கும். ஸோ நம்ம டேஸ்ட்டாக சாப்பிட்டோம்னா அதை உரிக்கி நமக்கு வேலையும் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அது வந்து நம்ம வந்து பண்ண முடியும் அப்படின்னா ஸோ அதை பண்ணலாம். ஆனால் நான் வச்சிருந்ததே கம்மி தான், அதையும் எனக்கு உரிக்க முடியல அப்படின்ட்டு நான் அதுலேயே வந்து கொஞ்சமாக தான் உரிச்சு போட்டிருக்கேன். தென் வந்து பெரிய வெங்காயம் கொஞ்சோண்டு கட் பண்ணிக்கிட்டேன். ஸோ நம்மளோட முடிகிறத பொறுத்து நம்ம சேர்த்துக்க வேண்டியதான். நல்லா டேஸ்ட்டாக இன்னும் டேஸ்ட்டாக சாப்பிடணும்னா நல்லா உரிச்சு நல்லா வதக்கி அதில் போட்டு குழம்பு செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும். தென் வந்து என்னால் உரிக்க முடியல அப்படிங்கிறதுனால கம்மியாக கொஞ்சம் வச்சுக்கிட்டேன். ஒரு ஒரு எட்டு பத்து வெங்காயத்துக்கிட்ட உரிச்சிருப்பேன் நினைக்கிறேன். ஸோ அதை உரிச்சு அதோட பெரிய வெங்காயம் சேர்த்து உரிச்சிட்டேன். ஓகேவா? தென் தக்காளி சேர்த்தாச்சு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், இது மீன் குழம்பு மசாலா, ஸோ இதெல்லாம் சேர்த்தாச்சு. இனிமேல் புளி வந்து கரைச்சி வச்சிருக்கேன். ஸோ அதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். அதாவது ரசம் ப்ளஸ் மீன் குழம்பு ரெண்டுத்துக்குமே புளி சேர்த்து கரைச்சி வச்சிருக்கேன். ஸோ அது ஃபுல்லாத்தையும் ஊற்றாம அதில் பாதி தான் ஊற்ற போகிறோம், இல்லை ரொம்ப புளிச்சிடும். ஓகேவா? அதே நிறைய கரைச்சி வச்சிருக்கேன். ஸோ இது வந்து ரெண்டு இருக்கு, ரசம் ப்ளஸ் மீன் குழம்பு ரெண்டுத்துக்குமே சேர்த்து தான். ஸோ அதனால வந்து பாதி மட்டும் ஊற்றிக்கலாம். ஓகே, பாதி ஊற்றியாச்சு. நான் மீதி வந்து ரசத்துக்கு நான் இதையும் நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் செஞ்சுட்டு ஸோ என்ன பண்ணணும்னா நல்லா கொதிக்க விடணும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து புளி வந்து ஊற்றியாச்சுங்கிறதுனால இனிமேல் வந்து நம்ம வந்து அடுத்தது வந்து ரசம் செய்யலாம். ஓகேவா? இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்த உடனே நம்ம வந்து மீனை தூக்கி போட்டு இந்த தேங்காய் அரைச்சி வச்சிருக்கோம். தேங்காய் ஓகேவா? ஸோ அந்த தேங்காய் அரைச்சி வச்சிருக்கேன். இது வந்து தேங்காய் வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம், மூணு சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் நல்லா அரைச்சி வச்சிருக்கேன். ஸோ இதை வந்து இந்த புளி சேர்த்த உடனே நல்லா கொதி வந்த உடனே அந்த மீன் இதெல்லாம் போட்டு இதையும் சேர்த்து நம்ம போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக கொதிக்க விட்டா போதும். கொதிக்க விட்டுட்டு லாஸ்ட்டாக மல்லித்தலை போட்டு இறக்கலாம். ஓகேவா? ஸோ இதோட மீன் குழம்பு முடிஞ்சது. ஓகேவா? அடுத்தது வந்து நம்ம ரசம் பண்ண போறோம். ஓகேவா? ஸோ இது கொதிக்கட்டும். அடுத்தது ரசம் பண்ணலாம் அதுவே பக்கத்தில். ஓகேவா? ரசத்துக்கு வந்து இந்த இந்த ஆல்ரெடி வச்சிருக்கேன்ல, ஸோ இந்த புளியிலேயே நல்லா கலந்து விட்டுட்டு இந்த இதெல்லாம் எடுத்து வெளியில போட்டுருணும். இதுலயே என்ன பண்ண போறோம்னா தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி, தென் வந்து இன்னொரு மிக்சி ஜார்ல இதுல வந்து மிளகுத்தூள், சீரகம், சரி மிளகுத்தூள் மிளகு, சீரகம், தென் வந்து ஒரு நாலு பெரிய வெள்ளைப்பூடு, அதாவது மலைப்பூடுன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதை வந்து சேர்த்து நல்லா அரைச்சி வச்சிருக்கேன். குறகுறப்பா அரைச்சி வச்சிருக்கேன். ஓகேவா? இந்த புளிச்சாரோட தக்காளி, தென் வந்து இந்த அரைச்சி வச்சிருக்க இந்த இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கொத்தமல்லி இலை அதையும் சேர்த்து கலந்து உப்பையும் அதோட போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன். ஓகேவா? தக்காளி பாருங்க, ஒரு ரெண்டு தக்காளி. ஓகேவா? ஸோ நான் வந்து வெட்டிட்டேன். வெட்டிட்டு பிசைஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு கொத்தமல்லி இலை. ஓகேவா? நல்லா பிச்சு போட்டுக்கணும்.
தென் வந்து இந்த அரைச்சி வச்சிருக்க மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு, ஸோ இதையும் சேர்த்து இதோட கலந்துக்கணும். இது கூட போட்டுக்கணும். சில பேர் வந்து வதக்கிட்டு செய்வாங்க, பட் நான் வந்து இப்படிதான் செய்வேன். சம்டைம்ஸ் வதக்குவேன், பட் எனக்கு அதுல வந்து ஒரு நல்ல டேஸ்ட் இருக்க மாதிரி எனக்கு தெரியாது. ஸோ வந்து நான் வந்து இந்த மாதிரி இதோடய கலந்து விட்டு கொதிக்க வைப்பேன். அது ஒரு மாதிரி டேஸ்டா இருக்கும். ஸோ அதுவும் ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் இது கூடவே உப்பு. இதுல வந்து என்னெல்லாம் இருக்குன்னா புளித்தண்ணி, மஞ்சள் தூள், தென் மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு, தென் வந்து தக்காளி, இதெல்லாம் அரைச்சி அதில் போட்டு கொத்தமல்லி இலை, தென் உப்பு இதோட சேர்த்து கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு அதை நல்லா அப்படி பிசைஞ்சிடணும். நல்லா அந்த தக்காளி வந்து இருக்கிற இடமே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சாதான் அதில் நல்லா டேஸ்ட் வரும். அதோட தோல் தட்டுப்பட்டா ஒன்றும் இல்லை, பட் வந்து நல்லா அதோட சாறு வந்து அதில் இறங்குற மாதிரி நல்லா கலந்துட்டுக்கணும். நம்ம இதோட ஸ்டாப் பண்ண மாட்டோம். தென் வந்து இது கூடயும் தண்ணி சேர்ப்போம். ஏன்னா புளி வந்து அதிகமாக தான் சேர்த்துருக்கிறோம், அதனால இன்னும் நிறைய தண்ணி சேர்ப்போம். தண்ணி சேர்த்து உப்பு காணலாட்டினா உப்பு போடுவோம். ஓகேவா? தென் வந்து லாஸ்டா கொதி வந்தோடனையும் வந்து கொத்தமல்லி இலை போடுவோம். இதோட இல்லை, இது வந்து அந்த கொத்தமல்லி இலையோட ஃபிளேவர் உள்ள இறங்குறதுக்காக. ஓகேவா? பாருங்க, நல்லா ஃபுல்லா பிசைஞ்சிட்டா இது லைட்டா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். செம்மையா இருக்கு. இது கூட வந்து நம்ம வந்து புளிப்பானா தெரியுது, பட் வந்து இது கூட நம்ம தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்ப்போம். ஓகேவா? அது வந்து நம்ம கடுகு இதெல்லாம் தாளிக்கும் போது சேர்த்துக்கிட்டா போதும், சரியா? இல்லை இப்போ சேர்க்கணும் சேர்த்துக்கலாம், நம்மளோட சாய்ஸ் தான். ஓகேவா? இந்த இருக்குது ஆல்ரெடி. ஸோ நான் அது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் பாருங்க. ஓகேவா? ஸோ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். குழம்பு பாருங்க, பக்கத்துல இன்னொரு பேன் வைக்கிறேன் ரசத்துக்கு. ஸோ இதுல ஆயில் போட்டுக்கலாம். ஸோ அதுல கொஞ்சோண்டு கடுகு, தென் ஒரு மூணு மிளகா. மிளகான்னா மிளகா வத்தல். ஓகேவா? லேசா அப்படி உடச்சிட்டு போடுங்க அப்படின்னா அந்த உரப்பு வந்து அதுல வந்து ஏறும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி அதாவது வெளியில வரையில அந்த உரப்பு வந்து ஏறும், அதுக்காக தான் உடைக்கிறது. ஓகேவா? கருவேப்பிலை வாஷ் பண்ணிட்டு உள்ள சேர்த்துக்கோங்க. ஆக்சுவலா ரசம் மட்டும் வைக்கலாம், இல்ல குழம்பு மட்டும் கூட வைக்கலாம். எனக்கு குழம்பு சாப்பிடும் போல இருந்தது. வீட்டுல வந்து நல்ல தழுமல் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நான் வந்து ரசமும் சேர்த்து வைக்கிறேன். மிளகுலாம் நிறைய சேர்த்து ஸோ அந்த மாதிரி வைக்கிறேன். ஓகேவா? கொஞ்சோண்டு இது பெருங்காயத்தூள் போட்டுக்கணும். பெருங்காயத்தூள் கொஞ்சமா தட்டிக்கிடுவோம். அந்த கடுகு பொரிஞ்சிட்டு ஸோ இது கூட என்ன பண்ண போறோம்னா அந்த புளி தண்ணி இந்த இதெல்லாம் வச்சிருந்தோம்ல, ஸோ அதை வந்து இதில் ஊற்ற போறோம். ஸோ ஊற்றியாச்சு. இப்போ இது இதோட சேர்த்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ண போறோம். மீன் குழம்பு கொதிச்சுட்டு ஸோ இது கூட வந்து இந்த இதை சேர்த்துருவோம். ஒன்னொன்னா எடுத்து சேர்ப்பேன். அது கூட ஒரு கலை தானே.
கலைன்னு சொல்றது காமெடியாக தான் இருக்குது. பட் வந்து ஒரு ஒரு நல்லா இருக்கும்ல ஒன்று ஒன்றா சேர்க்கும் போது ரெடி சூப்பராக. ஆமாம், இது அப்படியே அதோட சேர்த்து தேங்காயும் கலந்துடணும். சில பேர் தேங்காய் வந்து சேர்க்காமலும் செய்வாங்க. பட் தேங்காய் சேர்த்தா குழம்பு வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்காக அதுவும் அந்த மீன் குழம்பு வந்து இன்னைக்கு சாப்பிட்றத நாளைக்கு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காகவே அதிகமாக நான் செய்வேன். வந்து முதல்ல நான் சேர்த்துக்கணும், பட் சேர்க்க மறந்ததுனால இது அந்த சைடு வச்சதானே அப்படி மறந்துட்டேன். ஓகே, இது இப்போவே சேர்த்து லைட்டாக கலக்கி விட்டுரும். இது கூடவே உப்பு. ஐயோ, சட்டியோட கரண்டி பெருசு சின்னதாக இருக்கனால உள்ள வந்துட்டு. இங்கே பாருங்க, மீன் குழம்பு தென் ரசம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுத்து மீன் பொரிக்க போகிறேன். ஸோ இந்த மீன் குழம்புல வந்து நல்லா கொதிச்சுட்டு, ஸோ இதோட இனிமேல் கொத்தமல்லி இலை போட்டு இறக்கிட வேண்டியதான். பாருங்க, எம்மியான மீன் குழம்பு ரெடி. இது சாலை மீன், தென் வந்து இதுலேயே தலையும் கிடக்கு. ஸோ எல்லாம் மிக்ஸ் ஆகி வச்சா ஒரு மீன் குழம்பு, ஓகேவா? தென் வந்து இங்கே ரசம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இது கொதி வந்தோடனே இதுலேயும் மல்லித்தூள் போட்டு, சாரி மல்லி இலை போட்டு இறக்கிடுவேன். தென் வந்து இப்போ பொரிக்க போகிறேன். வந்து எண்ணெய் காய வச்சு மீன் பொரிக்க போகிறேன். ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். அதாவது எண்ணெய், அதாவது இந்த மசாலாலாம் வந்து பிரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து விரவும் போது, நம்ம இந்த மசாலாலாம் போட்டு விரவும் போது கொஞ்சோண்டு எண்ணெய் அதில் சேர்த்து போட்டு விரவிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து எண்ணெய் அந்த மசாலாலாம் பிரியாது, ஓகேவா? நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி எப்படி இருந்துச்சு, பிரிஞ்சுதா இல்லையா. இந்த மாதிரி ரசம் வந்து செய்யும்போது அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நுர நுரையா வரணும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து மல்லி இலை சேர்த்து தூவி இறக்கிடணும். ரொம்ப வந்து அப்படியே வந்து விட்டோம்னா கொதிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கொதிக்க ஆரம்பிச்சிட்டு அப்படின்னா வந்து டேஸ்ட் வந்து நல்லா இல்லாமல் போயிடும். அதனால வந்து இந்த மாதிரி ஸ்டேஜில் கொஞ்சம் அப்படியே நுர பொங்கி மேலெல்லாம் வந்து பாருங்க, அந்த சீரகம், மிளகு, வெள்ளைப்பூடு, தக்காளி எல்லாமே மேலே எல்லாம் வந்து எலும்பி அப்படியே நுரையா பொங்கி நிற்க பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொதிக்க விடாம மல்லித்தூள், சாரி மல்லித்தூள்லேயே வந்து மல்லி இலையை போட்டு இறக்கணும், ஓகேவா? ஸோ அவ்வளோதான். தக்காளி ரசம்னு சொல்லலாம், மிளகு ரசம்னு சொல்லலாம். ஆனால் தக்காளி நான் கம்மியாக தான் போட்டேன், மிளகு அதிகமாக போட்டேன். ஸோ மிளகு ரசம்னு எடுத்துக்கலாம். ஸோ டேஸ்டியான ரசம் ரெடி. பாய். நீங்களும் இதே ட்ரை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.